ராதே ராதே ராம் ராம். ஒரு முறை துர்வாச மகரிஷி பிருந்தாவனத்துக்கு போகிறாரு பகவானை தரிசனம் பண்ணுறதுக்காக. அங்கே ராதாராணி தன் சிநேகிதிகளோடு விளையாடின்னு இருக்கா, மண்ணால் ஆன லட்டு செஞ்சுன்னு இருக்கா. அவ துர்வாசரை பார்த்துட்டு, பாபா இந்த பிரசாதம் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்க, அவர் தயங்கினே அந்த மண்ணால் ஆன லட்டை எடுத்து சாப்பிட்றாரு. அப்படி அமிர்தமாக அது இனிக்கிறது. உடனே அவர் வந்து ராதையை அப்படி ஆசீர்வாதம் பண்ணுறார். உன் கையில் அன்னபூர்ணியே இருக்கா, உன் கையால் யார் உணவை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருப்பார்கள் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். இந்த செய்தி ஊரெல்லாம் பரவ யசோதா உடனே ராதாராணியை கூப்பிட்டு அவ கையால் உணவு சமைச்சு கிருஷ்ணனுக்கு பரிமாற வைக்கிறா. அவள் யோசனை பண்ணுறா, ராதையை கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவள் தினமும் சமைச்சு போட்டாள்னா கிருஷ்ணன் நீண்ட ஆயுளோடு இருப்பானேன்னு ஆசைப்படுறா. அதனால் திருமணத்துக்கான ஒரு சடங்காக சொல்லப்படக்கூடிய அந்த நலங்கிடுதல்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அங்கே அது மாதிரி அந்த மெஹந்தி ஹல்தி அதெல்லாம் வச்சு அவளுக்கு செஞ்சு விடுறா. அவள் சந்தோஷத்தோடு அந்த மெஹந்தியெல்லாம் வச்சுக்கிட்டு ஓடி போகிறா. அதை பார்த்த லலிதா விசாகாலாம் சொல்கிறாங்க, இது திருமணத்துக்கான அச்சாரமானது, இதை உன்னுடைய அம்மா பார்த்தா உன்னை திட்டுவாங்க, அதனால் இதை உடனே வாஷ் பண்ணிவிடு அப்படின்னு சொல்ல, அங்கே பிருந்தாவனத்தில் பிரியா குண்ட் அப்படிங்கிற இடம் இருக்குது, அங்கே அதை வாஷ் பண்ணிட்டான்னு பார்க்குறோம். ஆக ராதா கல்யாண விவாகத்திற்கான அச்சாரத்தை யசோதாம்மா இது மூலமாக செய்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ராதே ராதே.